பாப்பா பாப்பா
ஓ, என்னாச்சு?
பாருங்க மக்களே, லைவை முடிச்சுட்டு போறேன்.
என்னாச்சும்மா? என்னாச்சு?
என் பெரிய உள்ள கதவை தாள வச்சுட்டு படுத்து தூங்கிட்டா. நாங்கள் நாங்கள் விடிய விடிய வெளியில தான் படுக்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சா. மாப்பிள
சோறு.
என்னாச்சு
கதவை தாழ வச்சிருச்சு பாப்பா.
பாப்பா?
பாப்பா ஐயோ,
நீ பன்னெண்டரைக்கு லைன் போ லைவ் போனா எப்படியா?
இப்ப என்ன பண்றது? உள்ளேயும் புரோட்டா மாட்டிக்கிச்சு. வெளியே விடிய விடிய பட்னியா கிடக்குறதா.
அந்த அந்த பக்கம் கதவு அந்த பக்கம் குச்சி விட்டு தூக்குங்க டாலை.
ஐயோ, இப்படி எல்லா பேர்த்தையும் சிரிக்க வச்சுட்டு கிடச்சி என் நிலைமை இப்படி ஆகி போச்சா?
முடிச்சு விட்டீங்க போங்க.
ஐயா, அது சாத்திட்டு தூங்குன்னு சொன்னா அதுக்கு லாக் வச்சு தூங்கிருச்சு. வயிறு வேற கார் காரு வேற பசிக்குது. போங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. குச்சி பாருங்க எவ்வளோ நீளம் இருக்குதுன்னு. ஆ பாருங்க, எத்தனை நீளம் குச்சியை வச்சு நான் சாப்பிடலான்னு பார்த்தா என் பிள்ளை பாருங்க என்ன வேலை செஞ்சுட்டு போயிருக்கணும். ஐயோ ஆண்டவா, ஒரு சொந்த வீட்டுக்குள்ள திருட்டுத்தனமாக போகிற மாட்டேன் ஆகி போச்சு. போங்க, கீழே பார்த்து வா. நீ எதுக்கு இங்கே வர? இருட்டுக்குள்ள போ. வந்துட்டான்.
பிள்ளை மேல குட்டி தானே
ஆ, பிள்ளை மேலே குட்டி இல்லாதயா.
குத்தி.
ஐயோ நீக்க முடியலையே, பிள்ளைங்க வேற அங்கே எடுத்து கிடக்குது.
எத்தனை மணி இப்படி திருட்டுத்தனமா நீ நீக்குற? கரெக்டா போகுது குச்சி.
என்னடி இது, என்ன அன்னாட இதே வேலை பார்க்குறேன்னு நினச்சியாங்க?
அப்புறம் எப்படி நான் எழுப்பல பிள்ளைய?
நான் யார் வீட்டுக்கும் போய் நான் இப்படிலாம் க குச்சியெல்லாம் விட்டு ஆட்ட மாட்டேன். ஏன் தன்னை போல பேசிட்டு இருக்கிற? ஐயோ வம்ப கொண்டு வந்துருவா போலையே. இங்கே கொண்டு வா மாப்பிள்ள.
லைட்டை முடிஞ்சாலும் கேமரா பிடிச்சிட்டு இருக்காளா?
இங்கே பாருங்க மக்களுக்கு எவ்வளோ நீளம் அந்த குச்சியை விட்டுருக்குறேன். இந்தாயா, அங்கே விடு. ஐயோ என்ன நீக்க முடியலையா? அப்பாடா நீக்கிட்டடா. இருங்க, குச்சி எடுத்துக்கிறேன் இரு.
இருடி இருக்கிறேன் வா.
ஐயோ என்ன ரயில் வண்டியாட்டம் போய்க்கே இருக்குதா? தூக்கிட்டு வரும்போது குச்சி ஈஸியாக தூக்கிட்டு வந்து போக மாட்டேங்குதா? இப்படி எல்லாமே அப்பா மாப்பிள இந்த குச்சியை பிடிக்கும்.
காட்டுக்குள்ள விட்டு அங்கிட்டு இருக்கிற பாம்பெல்லாம் எழுப்பி விடு. அட என் தலையில போட்டு தொலைஞ்சிடாத.
சரி விடு விடு, இந்த குச்சி இங்கே இருக்கட்டும், நாளைக்கு யூஸ் ஆகுமில்ல.
எங்க தேவைப்படும்.
இப்படித்தான் கதவை தாழ் வச்சுட்டாங்கன்னா நம்ம பயன்படுத்திக்கலாம். ஐயோ ஆண்டவனே முருகா, சொந்த வீட்லயே திருட்டுத்தனமா கதவு நீக்க வேண்டியது இருக்குது. எங்க அப்பா முருகா தள்ளிக்க, என் மூச்சையே எடுக்காத, தள்ளி. நீ வேற கம்முனு வா.
நாயெல்லாம் கிளம்பிருச்சு, பேய் பிசாசு வருதுன்னு மாமா. இப்போ கதவை நீ தள்ளு போட்டு.
கதவை இப்ப நீக்கியாச்சு. இன்னைக்கு நான் பட்டினி இல்லை, புரோட்டா சாப்பிட போறேன். வாங்க புரோட்டா சாப்பிடலாம்.